தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் இருந்தாலும் ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தாங்க. ஏன்னா நிறைய இடங்கள் பொதுவாக நம்ம சென்னைக்கு அதிகமாக வெள்ளம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள் சென்னை மட்டும் இல்லை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டுல தான் எப்பயுமே வந்து அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு வந்து வருகிறத நம்ம எப்பயுமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ பாருங்க, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த வருஷம் மழை புரட்டி போடுதுங்க. அதுக்காக சென்னை மழை வராமல் போயிடுமா அப்படிலாம் கண்டிப்பாக இல்லை. சென்னைக்கும் ஆபத்து இருக்கு. எப்போ ஆபத்து இருக்குங்கிறத இந்த vaanilai arikkai முடியும் போது நம்ம சொல்றோம். ஆனால் சென்னை பகுதிகள் உஷாராகவே நீங்களும் இருக்கணும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான vaanilai arikkai யை பெற்றுக்கொள்ளுங்க. முதற்கட்டமாக நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல அதீத கனமழைங்கிறது பதிவாகிட்டே வரும். இங்க முடிஞ்ச அடுத்த நிமிஷமே சென்னை பகுதிகளுக்கு தான் மழை பொழிவு அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்து கொஞ்சம் மழை தாங்க சென்னையில வரும், பெருசாலாம் ஒன்றும் இருக்காதுங்க, பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு வரீங்க. சென்னைக்கும் ஆபத்து காத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே தொடர்ந்து நீங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். சென்னை மக்களும் டெல்டாவில் நாகை மாவட்டங்கள், மயிலாடுதுறை எந்த அளவிற்கு ஒரு எச்சரிக்கையா இருக்காங்களோ அதே எச்சரிக்கை சென்னையிலையும் இருக்கணும். அதுக்காக வந்து சென்னையில மழை பெய்யாமலாம் போயிடாது. ஏற்கனவே மழை ஆரம்பிச்சிருச்சு, அங்கொன்று இங்கொன்றும் சென்னையில மழை பொறுத்த வரைக்கும் பலத்த மழை பெய்து வருது நம்ம பார்க்கிறோம். இன்னும் மழை தீவிரமடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிரும். தொடர்ந்து பெய்யாத பகுதிகளுக்கு பலத்த மழையானது தொடர்ந்து எதிர்பாருங்க. எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ எல்லா பகுதிகளுக்கும் கனமழையானது பெய்ய ஆரம்பிக்கும். இனி வரும் நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கும் மிக அதிகப்படியான மழை வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் இந்த அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள்ல இருக்கும். அதுல குறிப்பா கடலோரத்துல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிறவங்க நீங்க ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் ஆபத்துகள் ரொம்ப ரொம்ப அதிகம். டெல்டா மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இடைவிடாத மழை பொழிவுகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடர் மழை எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர்ல நமக்கு மழை ஒரு பக்கம் தீவிரமாகவும் அதே சமயங்களில் டெல்டாவிலும் மழை வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்கும். ஒரே நேரத்துல, அதாவது ஒரே நேரத்துல கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை வரப்போகுது அப்படிங்கிறதுனால நம்ம எங்கேயுமே தப்பிக்கவே முடியாது. நம்ம வசமா சிக்கி இருக்கிறோம். இனி அடுத்து வரும் நாட்கள் ரொம்பவே கவனம் தேவை. இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள் குறிப்பாக அடுத்த 3 நாட்களுக்கும் மிக கனமழை முதல் அதி கனமழையும், டெல்டாவில் அதீத கனமழை 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. தொடர் கனமழையாக விடிய விடிய கனமழையும் பகல் நேரங்கள், மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், காலை நேரங்கள்னு சொல்லி ஒரு நேரமும் விடாம 24 மணி நேரமும் மழை பொழிவாக தான் இந்த 3 நாட்களும் பார்க்க போகிறோம். ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் பதிவாகி பல பகுதிகளை நமக்கு வந்து சேதப்படுத்தும். இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கப்படும். டெல்டா மாவட்டத்தில் இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதனால் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பல இடங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு நமக்கு நிறைய சேதங்கள் மற்றும் அதே போல வெள்ளப்பெருக்குனால வரக்கூடிய சேதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. மழை மட்டுமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர பகுதிகளில் மட்டும் தரைக்காற்று மட்டும் வீச வாய்ப்பு இருக்கு. 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர்னு தரைக்காற்று மட்டும் வீச வாய்ப்பு இருக்கு. மற்றபடி புயல் காற்றுக்கு நமக்கு வந்து பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆனாலும் மழை மிக தீவிரம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். பல மாவட்டங்கள் மற்றும் பல இடங்களிலும் இந்த அதீத கனமழையானது தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் இந்த சூறாவளி மழை பொழிவுகள் பல இடங்களில் நமக்கு வந்து பதிவாகிறோம். டெல்டா மாவட்டங்களில் 30 முதல் 40 சென்டிமீட்டர் மழை பொழிவுகளும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்க போறோம், உள் மாவட்டத்தில் மழை பொழிவு இருக்குமா அப்படின்னு. உள் மாவட்டத்திலும் கனமழை இருக்கு. நாளை முதல் உள் மாவட்டங்களிலும் கனமழை வலுவாக பெய்ய ஆரம்பிச்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை முதல் படிப்படியாக உள் மாவட்டத்திலும் கனமழை பொறுத்த வரைக்கும் வலுவாக பெய்ய ஆரம்பிக்கும். இன்றைக்கு வந்து மிதமான மழையும் நாளை தினங்களில் உள் மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகவும் காணப்படும். ஆகவே நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஏற்கனவே இப்படி ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது, இதனால நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி பல நாட்களாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து எதர்ச்சியாக நமக்கு மழை வர்றது கிடையாது. இது எப்பயிலேருந்தும் நம்ம வந்து அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும் எத்தனை நாட்களாக இந்த மழை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்னு. புதுசாக வந்தவங்க நீங்கள் போய் பாருங்க, கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த தேதிகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். மழை பொழிவு அதிகமாக இருக்கும், நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பல தகவல் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போல தான் இப்பயும் நமக்கு மழை வந்திருக்கு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து கனமழை எதிர்பாருங்க. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் அதிகப்படியான மழை பொழிவுகள், அதீத கனமழை என்பது உறுதியாக பதிவாகும். தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் மழை உண்டு, கனமழை கண்டிப்பாக இருக்கு. ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் இருக்கிற உங்களுக்கும் கனமழை வந்து ரொம்ப சிவியரா இருக்கும். நிறைய இடங்கள்ல பலத்த மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யாம வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்துல மழை வர ஆரம்பிச்சிடும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கவனமாக இருக்கணும். நவம்பர் 30 வரைக்கும் கனமழை இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நவம்பர் 30 வரைக்கும் கனமழை இருக்கு. டிசம்பர் 4 அல்லது 5 தேதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மறுபடியும் உருவாக போகிறது. ஆகவே வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி கொண்டே இருக்க போது, ஆகவே அடுத்தடுத்த மழை பொழிவுகள் எப்போ எங்கு அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம சொல்றோம். இந்த சுற்று மழை பொழிவுல எந்தெந்த மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அச்சுறுத்துறது மட்டும் கிடையாது, டெல்டா மாவட்டங்களை வெறும் அதீத கனமழை அச்சுறுத்துறது மட்டும் கிடையாது, மழையே வரப்போகிறது. ஏன்னா அதீத கனமழைங்கிறது விடிய விடிய நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து வந்து பதிவாகும். இன்றைக்கும் மழை இருக்கு, நாளைக்கும் மழை இருக்கு. விடாமல் ஒரு 3 நாட்களுக்கு விடாமல் பெய்யக்கூடிய மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு, அதாவது கடலோர மாவட்டங்கள், கடல் ஒட்டிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். பல பகுதிகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். டெல்டா மாவட்டங்கள் அதிக அளவு பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ரொம்பவே அதிகமாக தேவைப்படுது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அதை தொடர்ந்து பல கடலோர மாவட்டங்கள் மிகவும் கவனமாகவும் மிக முன்னெச்சரிக்கையாகவும் இருந்து கொள்ளணும். மழை பொழிவுகள் கிட்ட நெருங்கியாச்சு, தமிழ்நாட்டு கிட்ட நெருங்கி வந்தாச்சு. தொடர்ந்து கனமழையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு நிறைய மாவட்டத்துல. இதே போலவே அடுத்து வரும் 2 நாட்களுக்கு மழை பெய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, தாழ்வான பகுதிகளில் முதலாவதாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் படிப்படியாக தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு வர ஆரம்பிச்சிடும். மேடான பகுதிகள் கூட நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது எதிர்பார்க்கலாம். முன்னெச்சரிக்கை காரணமாக நிறைய இடங்கள்ல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கும் மழை நீடிக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய மாவட்டங்கள்ல பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்க போது. இன்னும் சில மாவட்டங்கள், புதிதாக சில மாவட்டங்கள்ல பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறைக்கான வாய்ப்புகளையும் அதிகம் நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வரீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மழை பொழிவுகள் இன்னும் நம்ம துல்லியமாக நம்ம அறிவிக்க முடியும். அதை தொடர்ந்து நமக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாக போகுது. நவம்பர்ல மட்டும்தான் மழைங்கிறது இல்லை, டிசம்பரிலும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு, ஜனவரியிலும் நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நமக்கு ஜனவரி பொங்கல் முடியும் வரைக்கும் அடுத்தடுத்த மழை பொழிவுகள் எப்பொழுது எந்த தேதிகளில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். இடைவிடாத மழை தொடர்ந்து அதிகப்படியான மாவட்டங்களில் கண்டிப்பாக எதிர்பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.